உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
கூடவே பிறந்தது என்னைக்கும் போகாது.
சும்மா பேரச் சொன்னாலே அதிருதில்ல. ஒரு நடிகர் திரையுலகில் பொன்விழா ஆண்டை வெற்றிகரமாக நிறைவு செய்கிறார் என்பது சாதனை மட்டுமல்ல, அதையும் தாண்டி அது ஒரு மாபெரும் சகாப்தம். ஒரு நடிகரின் திரைப்படம் வெளிவரும் நாளன்று திருவிழா போல ஊரே கொண்டாடினால் அது ரஜினியின் திரைப்படம் என்று அறிக. அபூர்வ ராகங்களில் ஆரம்பித்த இந்த சினிமா பயணம் கூலி வரை வெற்றிகரமாக தொடர்கிறது. ரஜினியின் வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அவரது தனித்துவமான ஸ்டைல் தான். அதனாலேயே ஸ்டைல் மன்னன் ரஜினிகாந்த் என்ற பட்டப்பெயரும் அவருக்கு உண்டு. வேகமான நடை, தனித்துவமான டயலாக் டெலிவரி, தீர்க்கமான பார்வை, அலைபாயும் முடி, கருமையான நிறம் ஆகியவைதான் ரஜினியின் தனித்துவம். ரஜினி ஆரம்ப காலகட்டத்தில் வில்லனாக நடிக்கும்போதே அவரது ஸ்டைல் அனைவருக்கும் பிடித்து அப்போதே அவருக்கு ரசிகர்கள் கூட்டம் குவியத் தொடங்கியது. அதனால்தான் தமிழ் திரையுலகின் இன்றைய சூப்பர் ஸ்டாராகவும் தனது எழுபத்தைந்தாவது வயதிலும் காலம் தந்த கற்பக விருட்சமாய் கால் பதித்து நிற்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல டிசம்பர் பன்னிரெண்டு அன்று பெங்களூருவில் ஒரு மராத்திய குடும்பத்தில் பிறந்தார். அவரின் இயற்பெயர் சிவாஜிராவ் ஹெய்க்வாட். சின்ன வயதிலிருந்தே சினிமா மீது அதீத ஆர்வம் வச்சிருந்த ரஜினிகாந்த் சின்ன வயசுல மூட்டை தூக்குவது போன்ற கடினமான எல்லா வேலைகளையும் செஞ்சார். கொஞ்ச காலம் பெங்களூர் போக்குவரத்து சேவையில பேருந்து நடத்துனராகவும் பணியாற்றினார். டிக்கெட் அவர் வழங்குற விதமும் அவரோட நடை உடை பாவனைகளும் அவரை ஒரு அசாத்தியமானவராகவே வெளிக்காட்டியது. பிறகு அவரோட நண்பரான ராஜ்பகதூரோட சொல்ல கேட்டுக்கிட்டு திரைத்துறைக்குள்ள களம் புகுந்தார். அவர் அடையாறு திரைப்படக் கல்வி நிறுவனத்தில் வந்து நடிப்பு பயிற்சியில் சேர்ந்தார். அப்பதான் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரோட கண்களில் பட்டார். அவர்தான் ரஜினிகாந்த் அப்படின்ற திரைப்பெயரையும் வழங்கினார். பாலச்சந்தரோட திரைப்படமான அபூர்வ ராகங்கள் மூலமாகவே தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த் கால் பதித்தார். பாரதி ராஜாவோட பதினாறு வயது நிலை திரைப்படத்தில் பரட்டையாக நடித்த ரஜினியின் வில்லன் கதாபாத்திரம் இன்று வரை மக்கள் மனதில் நீங்காமல் இடம் பிடித்துள்ளது. பொதுவாக இன்றைய தலைமுறையினரிடம் ரஜினிகாந்த் ஸ்டைலாக நடிப்பார், சவாலான கதாபாத்திரங்கள்லாம் நடிக்க மாட்டார் அப்படின்ற ஒரு பேச்சு நிலவுகிறது. ஆனால் ரஜினி தமிழ் சினிமாவில் சிவாஜி, கமல் வரிசையில் வைக்கப்பட வேண்டிய மிகச்சிறந்த நடிகர்களில் ஒருவர். ஏனென்றால் பரட்டையாக காளியாக வேறு எந்த ஒரு நடிகராலும் நடிக்கவே முடியாது. ரஜினிகாந்தோட மிகச்சிறந்த நடிப்புக்கு உதாரணமாக இன்னொரு படத்தையும் நம்ம சொல்லலாம். அது ஆறிலிருந்து அறுபது வரை. இயக்குனர் எஸ் பி முத்துராமன் தான் அந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். முரட்டுக்கால படத்து மூலமாக ரஜினியை மசாலா திரைப்படங்களில் நடிக்க வச்ச பெருமையும் நம்ம எஸ் பி முத்துராமனுக்கு இருக்குது. ரஜினிகாந்தோட வாழ்க்கை உச்ச வெற்றிகளைப் போலவே பல விமர்சனங்களையும் சில பாக்ஸ் ஆபீஸ் தோல்விகளையும் எதிர்கொண்டது தான். அவரது நூறாவது திரைப்படமான ஸ்ரீ ராகவேந்திரர் திரைப்படம், பாபா, குசேலன், கோச்சடையான், லிங்கா போன்ற திரைப்படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை தான். ஆனால் விட்ட இடத்துலேருந்து மீண்டு வர்றதில் ரொம்ப கெட்டிக்காரர் நம்ம ரஜினிகாந்தனே சொல்லலாம். அதனால் ஒவ்வொரு தோல்வி படத்துக்கு அப்புறமும் தன்னை மெருகூட்டிக்கிட்டு மேலும் மேலும் எழுந்து நின்ற ஒரு பெருமைக்குரியவர் தான் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் தமிழ் சினிமாவில் மட்டும் சூப்பர் ஸ்டார் இல்லைங்க, மற்ற எல்லா லாங்குவேஜ்லேயும் சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அளவுக்கு தன்னோட வெற்றி படங்களை கொடுத்தவர் தான். பல மொழிகளில் நடித்திருக்கார். இதில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு மொழிகள்லையும் ரஜினி நடித்த எல்லா படங்களும் சூப்பர் ஹிட்டு தான். ஐம்பது ஆண்டுகளை தொட்டாலும் கூட தமிழ் சினிமாவில் எந்த நடிகரும் தொட முடியாத அளவிற்கு ஒரு உச்சபட்ச மார்க்கெட் வைத்திருக்கும் நடிகராக ரஜினி இன்றளவும் இருக்கார். இந்தியாவோட மூணு உயரிய குடிமை விருதுகளையும் அவர் பெற்றிருக்கார். கே பாலச்சந்தர் கொடுத்த வாய்ப்பில் தொடங்கினாலும் கூட இன்றைய ட்ரெண்டிங் இயக்குனர் நெல்சன் வரைக்கும் இவராகவே வாய்ப்பு கொடுத்து தன்னை எப்போதும் ஒரு புது நடிகராகவே வைத்துக் கொள்வதில் தான் ரஜினியோட வெற்றின்றதே அமைந்திருக்கு. வைர விழாவை கொண்டாடும் தமிழ் சினிமாவில் என்றும் தடுமாறாமல் முந்தி ஓடும் வெற்றி குதிரையாக இன்றும் வலம் வரும் ரஜினிகாந்த் ஹாலிவுட், ஹாலிவுட் என தொடரும் சகாப்தங்களில் என்றுமே சரியாத சாம்ராஜ்யத்தின் உச்சநாயகன் என்பதை உலகறிந்த செய்தி.